பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச கிருபியோ நமக. ஓம் சரவண பவ. நம்ம முருக பக்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் சொல்லுவாங்க, முருகர் பக்தர்களை கும்பிடுறவங்கள, முருகனையா கும்பிடுறீங்க, ஐயோ ரொம்ப சோதனை பண்ணுவாரே அப்படின்னு. நான் ஒன்னே சொல்லுவேன், சோதனை பண்ண மாட்டாரு, சோதனை காலத்துல நம்ம கூட இருப்பாரு. அவரை மாதிரி காப்பாத்துறவங்க யாரும் கிடையாது. அவர் நம்ம நம்பிட்டோம்னா அவர் தான் நமக்கு அப்படின்னு. நான் அவர்கிட்ட வேண்டுறதெல்லாம் எனக்கு இது தெய்வத்தை வேண்டணும்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்க என் கையை எதுக பிடிச்சிக்கோயா, நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன். நான் அவர் கையை பிடிக்க வேண்டாம், நீ என் கையை எதுக பிடிச்சிக்கோ, நான் எங்கேயும் போகாம உன் கூடவே வரேன், நீ காட்டுற வழிப்பாதையில நடக்கிறேன் அப்படின்னு மட்டும் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அவன் போற வழியில அங்க போங்க, எதுவுமே கேட்க வேண்டாம். நமக்கு என்னென்ன எந்தெந்த நேரத்துல வேணுமோ அது கரெக்டா கொடுப்பான். அதுல வந்து அவன் நம்ம அதுல வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே மாட்டோம். நம்ம எப்பயோ நினைச்சிருப்போம் அது இன்னும் இவ்வளவு லேட்டாக, அது அந்த நேரத்துல கிடைக்கணும்னு இருக்கிறது அவன் கரெக்டா கொடுப்பான். அதே மாதிரி தெரியாம தப்பு பண்ணுனா அதை நமக்கு உணர வைப்பான். சில பேர் நம்ம வார்த்தையில காயப்படுத்தியிருப்போம், தெரியாம ஒரு கோபத்திலேயோ இதுலயோ காயப்படுத்தியிருப்போம். அப்படி காயப்படுத்தியிருந்தோம்னா அதே காயத்தை நமக்கு உருவாக்குவான், அவனே செய்வான். அப்ப நம்ம மனசுல வந்து உணரணும், ஐயோ நம்ம இப்படி ஒரு வாட்டி கோபத்தை டக்குன்னு சொன்னோமே, இப்ப அப்படிதானே அவங்களுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா அவன் சரி இவ திருந்திட்டாங்க, அவன் தெரிஞ்சதை புரிஞ்சுக்கிட்டா, இனிமே அந்த தப்பை மறுபடியும் செய்ய மாட்டா, தெரியாம செஞ்சது இப்ப புரிஞ்சிருச்சு அப்படின்னு விட்டுருவான். தெரிஞ்சு பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான், பக்தர்லாம் பார்க்க மாட்டான். அதுக்கு என்ன தண்டனையோ அதை கரெக்டா கொடுத்துட்டு அப்ப நீங்க உணர்ந்து நான் தெரியாம அப்படி கோவத்துல பண்ணிட்டேன், நான் அப்படி வேணும்னு செஞ்சுட்டேன், இனிமே நான் அது மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்ப மறுபடியும் விட்டுருவாரு. சரி இப்ப உணர்ந்துட்டான் அப்படின்னு. அதுதான் அவனுடைய குணம். அதனால முருகனை கும்பிட்டா கஷ்டப்படுத்துவான்னு இல்லை, முருகனை கும்பிட்டா தப்பு செஞ்சவங்கள தான். அது நான் உண்மையிலே சொல்றேன், தப்பு தெரிஞ்சு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அவருக்கு பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பண்ணாலும் நம்ம செஞ்ச தப்புக்கு நமக்கு தண்டனை கொடுத்துதான் தீருவார். அதாவது எப்படிப்பட்ட கடவுள்னா அவரு ஒரு தாய் தான் பிள்ளைய நம்ம கண்டிக்கலாம், நம்ம பிள்ளைய தப்புன்னு அடுத்தவன் கண்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு தாய் மாதிரி அவரு. அதனால முருகனை கும்பிடும் போது உங்களுக்கு சோதனை மாதிரி தெரியும். நீங்க மனசாட்சியோட அவரை கும்பிட்டுட்டு எந்த மனசுல யாருக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம எதுவும் பண்ணாம இருந்தீங்கன்னா அவர் வந்து உங்க கூடவே தான் இருப்பாரு. அதனால முருகனை நம்பி கெட்டவங்கன்னு யாருமே கிடையாது. சோதனை கொடுப்பாருன்னு இல்லை, அவர் சூரசம்ஹாரத்திலேயே எல்லா கடவுளும் சம்ஹாரம் பண்ணது இவர் ரெண்டா கொடுத்தவர், அவர் உயிரை கொடுத்து கூடவே வச்சுக்கிட்டவர். அப்படிப்பட்டவர் எப்படி மற்றவங்களை கஷ்டப்படுத்துவார்? அதனால நீங்க முருகன் சோதனை பண்ணுவார் தயவு செய்து நினைக்காதீங்க. நம்ம சோதனையில கூட இருப்பாரு. நம்ம நம்பினோம்னா நம்மளுடைய கர்மத்தை நம்ம கழிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு அவர் கொடையா இருப்பார். கொடையில போனோம்னா நனையத்தான் செய்வோம், மொத்தமா நனைய மாட்டோம் இல்லையா? சோ அவர் கொடையா நம்ம கூட இருப்பாரு. அதனால முருகனை நம்பாம அப்படியே கஷ்டப்படுவா அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. முருகனை நம்பினவங்க என்னைக்குமே கெட்டதே கிடையாது. அவ்வளவுதான். நான் நன்றி, வணக்கம்.